ஹலோ வேஸ் அனைவருக்கும் வணக்கம் அந்த பெண்ணு ஒரு மோசமான மிருகமா மாறிட்டா அது எதனால அப்படின்னு தான் பாப்பறம் அந்த பெண்ணு பேரு மரியா மரியாவோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாள குழந்தை இல்லை அப்பதான் அவங்களுக்கு ஒரு மகள் பிறந்தது அவருடைய பெற்றோர்கள் அந்த மகளை ரொம்ப செல்லமா வந்து வளர்க்கிறாங்க முக்கியமா அவ கேட்டதெல்லாமே வாங்கி தராங்க அந்த அளவுக்கு ஒரு செலம் தான் அவர் ஒரு ஏழையா இருந்தாலும் மகள் மட்டும் தான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு இப்ப மரியா படிப்படியா வளர்ந்துடுறா அவர் ரொம்பவே அழகா இருப்பா பாக்குறவங்க எல்லாமே அவளை திரும்பி பார்ப்பாங்க பாக்கிறவங்க எல்லாமே இப்படி ஒரு அழகா அப்படின்னு பிரமிப்பாங்க இப்ப நாள் அவருடைய அப்பா வெளில எட்டு பாக்குறாரு அப்பதான் மரியா யாரிடமா பேசிட்டு இருக்காங்க ஒரு இளைஞரோட கொஞ்சி பேசிட்டு இருக்கா இதை பார்த்து மரியாவோட அப்பாவுக்கு கோபம் வருது அவன் யார் அப்படின்னு விசாரிக்கிறாரு ஆனா அவன் ஏற்கனவே திருமணமானவன் தனது மகளை கள்ளக்காதல பண்றான் இதை புரிஞ்சுக்கிட்டவர் அதிர்ச்சி ஆகுறாரு இப்ப உடனடியா அவருடைய மனைவியிடம் சண்டை போறாரு இது போல ஒரு பையனிடம் பேசுறா இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல அதாவது ஒரு பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு உனக்கு தெரியல அப்படின்னா சண்டை போறாரு இந்த இடத்துல தான் ஒரு பையனை பார்த்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாரு இதை மரியாவோட சொன்ன நிறைய அதிர்ச்சி ஆகுறா என்னப்பா திடீர்னு திருமணத்துக்கு ஏற்பட பண்ணிட்டீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறா ஆனா அந்த மாப்பிள்ள பேரு சலீம் சலீம் ரொம்ப ஏழ்மையாளி அதாவது செங்குகள் தூக்கி தான் அவன் பொழப்போட்டுறான் அதாவது கூலி வேலை செய்யறான் அப்படிப்பட்டவன அவ திருமணம் செய்யறா திருமணம் செஞ்சு அவன் வீட்டுக்கு போறாங்க ஆனா வீட்டுல மரியா ஒரு வேலையுமே செய்யறது இல்ல இப்ப நேரா சலீம் வந்து உங்களுடைய மகள் எந்த வேலையுமே செய்யறது இல்லை அப்படின்னும் அவன் சொல்றான் இதை கேட்டு அவர் என்ன சொல்றா என்னுடைய மகள் இப்படி தான் வந்து வளர்ந்தான் கொஞ்சம் போ போ அப்படின்னும் அவர் சொல்றாரு வீட்டுக்கு வளரு வீட்டுக்கு வந்துட்டு அவருடைய மனைவிட்ட வீட்டு வேலை பண்ணு என்னுடைய அம்மா மட்டும் எப்படி இவ்வளோ வேலை செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு இந்த நேரத்துல அவர் சண்டை பிடிக்கிறான் என்கிட்ட ஒரு செல்போன் கூட கிடையாது எனக்கு ஒரு செல்போன் வாங்கிதா அவர் சொல்றான் நான் ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்கேன் நான் இங்க வந்து வேலை செய்யறதுக்காகவே இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சண்டை போடுறான் அவளுக்கு ஏற்கனவே அவருடைய பழைய காதலையும் நண்பர்கள்டையும் பேசுறதுக்கு ரொம்பவே ஆர்வம் அதனால தான் அவள் ஃபோன் கேட்குறான்றது அவளோட கிணவருக்கு தெரியாது இப்போ அவளுடைய கிணவர் ஒரு புது ஃபோனை வாங்கிட்டு வந்து மரியாவிட்ட தரா மரியா அந்த ஃபோனை வாங்கி அவ்வளோ சந்தோஷமாக அந்த ஃபோனை வாங்கி பிரித்து பார்க்குறா இப்போ சந்தோஷமாக நண்பர்களிடம் ஃபோன் பண்ணுறா பேசுகிறா இப்போ அவளுடைய வீட்டில் என்ன சொல்கிறேன்னா என்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நான் ஒரு வாரம் போயிட்டு அங்கே தங்கிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி வரா அம்மா வீட்டுக்கு வரா இப்போ தான் அம்மா எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறா வெளில போய்ட்டு அது திரும்ப வரும்போது நிறையா பழம் கறி பணம்லாம் எட்டு வரா இதை பார்த்து அவளுடைய அம்மா ஏது இவ்வளவு பணம் அப்படின்னு அவன் கேக்குறாங்க அம்மா இது ஏதுன்னு கேக்காத இது என்னோட ஒருவேளை சலீமுங்க வந்து நான் இது தர்காவுக்கு போயிருக்கான் அதாவது சாமி கும்பிட போயிருக்கா சொல்லு அப்படின்னு அவன் சொல்றா ஏன் இப்படி பண்ற இதெல்லாம் நல்லது இல்லை அப்படின்னு நண்பர்களிடம் பேசுறேன்னு சொல்ற ஏதாவது கெட்ட வழியில போனா இது நல்லது இல்லை அப்படின்னு அவ திட்டுறா ஆனா அவ என்ன சொல்றனா நீ நினைச்சு பாருமா தம்பி வளரணும் உங்களுக்கு வயசான காலத்துல வேலை செய்ய முடியாது அப்பாவுக்கும் வயசாயிடுச்சு நீங்க வந்து இத எதுவும் பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னும் அவர் சொல்றா இப்போ பேசிட்டே இருக்கும் போதே சரி தம்பிக்கு வந்து ஃபீஸ் கட்டணும் காசு கூட அப்படின்னு அவனோட அம்மா சொல்றான் இப்போ சரி அப்படின்னு கொஞ்சம் காசையும் கொடுக்குறான் இப்போ என்ன சொல்றான்னா இப்போ நான் வெளில போறேன் வரத்துக்கு ஒரு வாரம் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளில கிளம்புறான் நேரத்தில் தான் சலீமோட அம்மாவுக்கு கால் உடஞ்சிருது இப்போ அவன் உடனடியாக மருத்துவமனைக்கு ஆச்சிட்டு போறான் அவனுடைய அம்மா ஆச்சிட்டு போறான் ஆச்சிட்டு போனா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா உங்க அம்மா நடக்கிறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆயிரும் அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா வந்து பாத்துக்கணும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ சலீமுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை இப்போ நேரா சரி மரியா போய் அழைச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு மரியா வீட்டுக்கு வரான் அவடைய அம்மா வெளில வரான் இப்போ மரியா எங்கன்னு கேட்குறான் மரியா உருவரமா உன் வீட்டில் தானே இருக்கா அப்படின்னு அவன் சொல்கிறான் அப்போ தான் வந்து ஏற்கனவே மரியா சொன்னது அவளுக்கு ஜாமகம் வருது அதாவது சலீம் வந்து கேட்டால் தர்காவுக்கு போயிருக்கேன் கோயிலுக்கு போயிருக்கேன் சொல்லு அப்படின்னும் அவள் சொல்லிருப்பான் இது யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா மரியாவோட அம்மா இல்லை இல்லை இங்கே கோயிலுக்கு போயிருக்கா சீக்கிரமே வந்துடும் அப்படின்னும் அவன் சொல்கிறான் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு மரியாவுக்கு ஃபோன் பண்ணுறான் மரியா ஃபோன் பண்ணி இது போல் சலீம் வந்திருக்கான் சீக்கிரம் இங்கே வா அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க இப்போ மரியாவும் அங்கேருந்து வரான் அங்கேருந்து வந்தவ புது ட்ரெஸ் போட்டு தந்திருக்கா அதே போல நிறைய உடை நிறைய பொருட்கள்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா இத பார்த்து ஆச்சரியப்படுறான் இப்ப இந்த பொருள் ஏது அப்படின்னு அவன் கேக்குறான் இந்த பொருள்லாம் எல்லாம் நண்பர்கள் நண்பர்கள் இருந்தாங்க இதெல்லாம் அவங்க அன்பல்பாக கொடுத்தது அப்படின்னு அவன் சொல்றான் நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு அவன் சொல்றான் இவனுடைய வேலையை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போறான் இப்ப நேரா அவங்களுடைய வீட்டுக்கு மரியாவை ஆச்சிட்டு போறான் இப்ப மரியாவோட வீட்டுல அவருடைய மாமியார் இந்த பழங்காய் காய் துணி எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறான் ரொம்ப சந்தோஷப்படுறான் இது போல அவங்களுடைய அம்மாவே ஏழை எதுக்காக மரியா இவ்வளவு பணம் எல்லாம் வாங்கிட்டு இருந்த அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்களே அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ அதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை இல்லாத இந்த வச்சுக்கிங்க அப்படின்னும் எடுத்து கொடுக்குறா ஆனா மரியா மேல அவளுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது என்னன்னா மரியா புது புதுசா நகையெல்லாம் வச்சிருக்கா நகையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியா இருக்கு எப்படி மரியா இந்த நகையை நாங்களும் வாங்கி தரல உங்க அம்மாவும் வாங்கி தரல இந்த நகை எப்படி புதுசா வந்தது அப்படின்னும் அவங்க கேட்கறாங்க இப்பதான் மரியா சொல்றா அத்த இது எல்லாமே கவரிங் நகை நான் கடைக்கு போன கவரிங் நகை வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னும் அவ சொல்றா ஆனாலும் மரியாவோட மாமியாருக்கு இது வந்து சந்தேகத்தை கலப்புது இவ வந்து நல்ல தான் வச்சிருக்கா ஆனா எங்கே திருடிட்டு வந்திருக்க பிறகு அப்படின்னு அவன் மனசுல சந்தேகப்படுறான் இப்ப கொஞ்சம் நேரம் ஆகுது மரியா வாசல உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கா மரியாவோட கனவ ஏன் இப்படி வந்து அழுகுற அப்படின்னும் அதுக்கு தான் வந்துட்டேன் வெளியில சந்தேகப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப வந்து அழுகுறான் இதை கேட்டு மரியாவோட கணவருக்கு காதல் ரொம்ப அதிகம் வாசம் ரொம்ப அதிகம் அதனால உன்னோட அம்மாவ்ட்ட வந்து ஏமா இந்த மாதிரி சொல்றீங்க அவன் வந்து நேர்மையான தான் இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்திருக்கா இந்த மாதிரி இரும திட்டாதீங்க இதுக்கு மேல திட்டினா என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான் இப்ப ரெண்டு நாளாவது மீண்டும் அவங்கள்ட்ட இது போல என்னுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை நான் உடனே நான் போய் பார்க்கணும் அப்படின்னும் அவன் சொல்றான் மரியாவோட ஹஸ்பண்டு கோபப்படுறான் உனது அம்மாவே எல்லாமே பார்த்துப்பாங்க அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னும் அவன் சொல்றான் இப்ப மரியா என்ன சொல்கிறேன்னா மரியா திரும்பவும் அழுகுறான் எனக்கு எனது அம்மா வீட்டு போறது கூட உரிமை இல்லையா அப்படின்னு அழுகுறா இப்ப இதை பார்த்து மரியா மேல கொஞ்சம் பாசம் அதனால சரி போ அப்படின்னு அவன் சொல்லிடுறான் இப்ப மரியா வந்து போயிடுறா மரியா வந்து போய் ரெண்டு நாளாவது அவனுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு இப்ப மரியோட மாமியார் என்ன சொல்றானா சரி நம்ம அவன் வீட்டுல என்ன என்னதான் பண்றான்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அவருடைய மாமியார் வீட்டுக்கு போறாங்க இப்ப மரியாவோட அம்மா வெளில வரா வெளில வந்து ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆவராங்க இது போல எங்க என் மனைவி மரியா எங்க அப்படின்னு அவன் கேக்குறாங்க இப்பதான் தர்காவுக்கு போனா சாமி போயிருக்கா இந்த வந்துடுவான் அவன் சொல்றாங்க ஆனாலும் ரெண்டு பேரும் வந்தது அவளுக்கு பயங்கர திருச்சி இப்ப நேரா வீட்டுக்கு போயிட்டு இது போல உடைய மாமியாரும் அவரு வந்து சொல்றா இப்பதான் நண்பர்கள் கூட அவ வந்து இருக்கிறான் இந்த இடத்துல அவளுடைய மகனை கூப்பிட்டு இது போல மருமகள் மேல மரியா மேல எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு நீ அவளை கண்காணிடா அப்படின்னும் அவன் சொல்றான் மேலும் அவ செல்போன்ல அதிக நேரம் பேசுறா அதே போல அடிக்கடி வீட்டு விட்டு வெளில வந்து போறா அவனுடைய அம்மா விட்டு போறன்ட்டு போறா அவன் கொண்டு வரதெல்லாம் புதுசு புதுசா டிரெஸ் வந்துருக்கு இது எல்லாமே எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு அவன் சொல்றான் மரியாவோட கணவரும் கோபத்தோட சரிம்மா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் நான் என்னால கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்ப சரி அப்படின்னு இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கான் ஆனாலும் மரியாவுக்கு தூக்கம் வரல மணி இந்த நேரத்துல மொபைல் போன் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளில போறா வீட்டை விட்டு வெளில போய் வீடியோ கால் பேசுறா இப்பதான் மரியாவோட கணவரும் எந்திரிக்கிறாரு மெதோ எந்திரிச்சு அவ என்ன பேசுறா அப்படின்னு அவ பாக்குறாரு அப்பதான் பல அதிர்ச்சியான உண்மைகளும் வெளில வருது அவ நான் உன்ன பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு அவன் சொல்றான் அதே போல அவனுடைய நண்பனும் இது போல இன்னும் ரெண்டு இளைஞர்கள் வந்திருக்காங்க உனக்கே காத்துட்டு நீ சீக்கிரம் வா எவ்வளோ பணம்னாலும் தருவாங்க அப்படின்னும் முப்பதாயிரம் ரூபாய் உடனே தருவாங்க அப்படின்னும் அவன் சொல்றான் இதை கேட்டு அதிர்ச்சி ஆவறான் வந்து படுத்துக்கிறான் இப்ப மறுநாள் அவ மரியா என்னுடைய அம்மாவை பார்க்க நான் போறேன் அப்படின்னு அவன் கிளம்பி போறான் இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அங்க நிக்கிறாங்க இப்ப நின்ன பிறகு இப்ப மரியா எங்கன்னு கேக்குறாங்க மரியா அவருடைய நண்பர் கூட வந்திருக்காங்க இப்ப மரியா என்ன பண்ண தெரியாம அவசர அவசரமா அங்கேருந்து இருந்து ஓடி வரா இத பார்த்து நீ எங்க போன ஏன் இப்படி பண்ற அப்படின்னு அவருடைய கணவர் வந்து கேக்குறாரு இல்ல என்னுடைய நண்பரை பாக்கிறது தான் நான் போனேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்ப பயங்கரமா கோவப்படுறான் மரியாவுடைய கணவன் நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை இதோட நிப்பாட்டிக்க இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ண அப்படின்னா நீ நான் விட்டு பிரிஞ்சிட அப்படின்னா அவன் சொல்றான் இப்ப சரி அப்படின்னு வீட்டுக்கு வந்து ஆச்சு போறாங்க வீட்டுக்கு ஆச்சு போய் கொஞ்ச நாள்ல அவ ரொம்ப மன உளைச்சலா இருந்திருக்கா ரெண்டாவது அவன் நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்பதான் அவன் கேக்குறான் அந்த கர்ப்பமா இருக்கிறது எனக்கா வேற எவனுக்காவதா அப்படின்னு அவன் கேக்குறான் என் மேல ரொம்ப சந்தேகப்படுறியா அப்படின்னும் அவன் கேக்குறான் இப்ப கொஞ்ச நாளாவது அவளோட உடல்ல ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு இப்ப மருத்துவமனைக்கு போறாங்க மருத்துவமனைக்கு போனா அவளை பரிசோதிச்சிட்டு இந்த நோய் புதிய நோயா இருக்கு இதை வந்து சரி பண்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்றாங்க இப்பதான் என்ன ஏதாவது தர்காக்கு வராங்க அங்க ஒரு பாபாஜி இருக்காரு

உடனடியா அந்த இடத்த விட்டு மரியா ஓடுறான் எங்க ஓடனா அப்படின்னு யாருக்குமே தெரியல இப்ப எல்லோருமே மரியா எங்க அப்படின்னு தேடுறாங்க மரியாவோட கணவர் காடு முழுவதும் தேடுறாரு இப்ப மரியா ஒரு காட்டு பகுதியில ஒரு ஓரமா இறந்து எடுக்கிறா இப்பதான் பாபா கிட்ட மரியா கணவர் கேக்குறாரு இது போல அவளுடைய வயித்துல குழந்தை இருக்கு அப்படின்னும் குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னும் அவர் சொல்றாரு அந்த குழந்தை உன்னுடைய குழந்தை இல்ல அந்த குழந்தை பொறக்கவே பொறுக்காது ஏன்னா அது அப்பவே அழிஞ்சிச்சு அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப அவ கேட்டல கிடக்குறா அவளை எடுத்துட்டு போயிட்டு அவளை எடுத்துட்டு போயிட்டு எல்லோரும் அடக்கம் பண்றாங்க அசாதாரண சூழ்நிலை ஏற்படுது அதாவது அங்கு உள்ள மக்கள் எல்லோருமே இப்போ தான் வந்து உணர்றாங்க யாரோ ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்களோ அவங்க தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும் அப்படின்னு எல்லோரும் புரிஞ்சுக்கிறாங்க ஓகே என்பது இந்த விட பிரச்சனைங்கிறேன் மீண்டும் அடுத்தது சந்திப்போம் நன்றி வணக்கம்